அன்பான பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து சொந்தங்களே, நிர்வாகிகளே, இளைஞர்களே, பெண்கள் திரளாக வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். நம்முடைய மாநில தலைவர் தம்பி annamalai அவர்கள் இன்றைக்கு அண்ணன் வேலாயுதன் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களுடைய சிலையை திறந்து வைத்து, மணிமண்டபத்தை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய பெருமையாக நான் கருதுகிறேன். ஒரு தகுதியான ஒருவருக்கு ஒரு தகுதியான ஒருவர் ஒரு பணியை செய்திருக்கிறார். அதை உளப்பூர்வமாக நாம் வரவேற்க வேண்டும். அந்த வகையில் இன்றைக்கு இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து சுவாமி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் நேரத்தை வீணடிக்காமல் எல்லார் பேரையும் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஆகையால் அண்ணன் விநாயகம் அண்ணன் அவர்கள் போன்ற எல்லோரும் வந்து இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். மாவட்ட தலைவர் அவர்கள் சிறந்த ஒரு உரையாற்றி இருக்கிறார். அந்த வகையில் அண்ணன் வேலாயுதன் அவர்கள் ஆற்றிச் சென்ற பணிகளை இன்றைக்கு நாம் பெருமையாக பார்க்க வேண்டும். நானும் அவரை பல ஆண்டு காலம் உற்று பார்த்து கொண்டிருந்தவள். ஏனென்றால் இந்த மாவட்டத்தை சார்ந்தவர் என்ற முறையில் அவருடைய பணிகளை பற்றி நானும் அறிந்திருக்கிறேன். அவரோடு பயணித்த நபர்களில் கட்சியில அவர் கூட நாம இல்லைனாலும் அந்த காலகட்டத்துல அவரோடு பழகிய நபர்களில் நானும் ஒருவர். அந்த வகையில் வந்து எப்பயுமே வந்து ஒரு நல்ல விஷயத்த அவர் எப்பயும் முன்னெடுக்கக்கூடிய ஒரு திறம் படைத்தவர். எதையுமே வந்து நேர்பார்வையில் பார்க்கக்கூடிய ஒரு நபர். அந்த வகையில் வந்து உண்மையாகவே வந்து பலருடைய பாராட்டை பெற்றவர். பொது நலன் வந்து மேலோங்கியதா என்னைக்குமே இருக்கும். ஏன்னா காங்கிரஸ் இருந்தப்ப கூட எனக்கு ஃபோன் பண்ணுவார், பண்ணி அம்மா இந்த விஷயத்துல இது ஒரு பொது காரியம், அதை நீங்க பண்ணி கொடுங்க, இது ஒரு பொதுவான ஒரு பிரச்சனைக்காக ஒருவரை உங்கள்கிட்ட அனுப்புறேன், அவங்களுக்கு நீங்க தீர்வு காணுங்க, சட்ட ரீதியான ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கு, அதை நீங்க வழக்கறிஞர் முறையில அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி தீர்வு கண்டுத்தாங்க அப்படின்ட்டு பல்வேறு விஷயங்கள்ல என்னை கூப்பிட்டு கட்சிக்கெல்லாம் அப்பாற்பட்டு கூப்பிட்டு இந்த பணியை நீங்க செய்து தாங்க. அதே மாதிரி நம்முடைய சங்கத்துடைய விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் வரும்போது கூட கூப்பிட்டு சொல்லுவார், இந்த மாதிரி சங்கம் முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு பொதுவான விஷயம் இது, அந்த பொது காரியத்துக்கு நீங்க இந்த உதவியை செய்யுங்க என்று கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டு காலம் எனக்கு அவரு நிறைய விஷயத்துல அறிவுரை வழங்கியவர். பொது விஷயங்கள்ல தீர்வு காண்றதுக்கு அவர் என்கிட்ட பலரையும் அனுப்பி வச்சிருக்கிறார். அப்படி கட்சிக்கெல்லாம் அப்பாற்பட்டு பொது விஷயங்களுக்காக மக்களுக்காக உதவ வேண்டும் என்ற மனநிலை, அடிப்படையான மனநிலை கொண்டவர். ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்னா சட்டமன்ற உறுப்பினராக பொதுமக்களுக்கு ஆற்றிய பணியை அவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆன பிறகும் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தார். அது எனக்கு நல்லா தெரியும். அந்த வகையில வந்து உண்மையாவே என் ஆழ்மனதில் அவர் இடம் பிடித்த ஒரு நபர். நான் நம்முடைய கட்சியை வந்து சேர்ந்த பிறகு ஆஹ் இன்னும் வசதியா இருந்தது. இன்னும் நிறைய விஷயங்களை அவர் அதுக்குள்ள உடம்பு சரியில்லாம ஆயிட்டார். நிறைய விஷயங்களை கூப்பிட்டு என்னென்னது இப்படி இப்படின்னு சொல்லி நிறைய அறிவுரைகளை வழங்குவார். ஒரு மூத்த அண்ணனை போல எனக்கு வந்து அவர் நல்ல ஒரு வழிகாட்டியா இருந்திருக்கிறாரு. அவர் இறக்குறதுக்கு சில தினங்களுக்கு முன்பாக கூட நான் அவரை வந்து பார்த்துட்டு போனேன். இதே வீட்டுல வந்து பார்த்துட்டு போனேன். அப்பயும் அவர் வந்து நான் இப்பதான் அந்த இதுல ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வந்திருக்கேம்மா, இப்ப நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நான் நல்லா ரிவைவ் ஆயிட்டேன், ரெக்கவர் ஆயிட்டேன் அப்படின்னு, நான் இது சாப்பிட்றேன் அது சாப்பிட்றேன், இப்ப நல்லா ஆரோக்கியமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஓகே, ரெக்கவரி ப்ராசஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு நாள் லேட் ஆகி போயிடுச்சு. வந்து பார்த்துட்டு தான் நான் ஊருக்கு வந்த உடனே முதல்ல வந்து அவர் வந்து பார்த்துட்டு எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுட்டு போனோன்ட்டு வந்து வீடு பூட்டி இருந்தது. அப்புறம் அவங்க சகோதரரை கூப்பிட்டு வீடு பூட்டி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆளூர் வேணு அண்ணனையும் கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி வீடு பூட்டி இருக்கு, அவர் இருக்காரா இல்லையா, இல்லை மறுபடியும் ஹாஸ்பிட்டல் ஏதாவது கூப்பிட்டு போயிட்டீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டப்ப உடனடியா உள்ள கூப்பிட்டு சொல்லி கதவை திறக்க சொல்லி அவர் அவரே வந்து கதவை திறந்தார். அப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு, சரி ஆரோக்கியமா நல்லா இருக்காருன்னு மறுபடியும் ரெண்டாவது தடவை வந்து பார்த்துட்டு போனேன். அப்படி ஒவ்வொரு தடவையும் அவர் வந்து உடல் நலம் எப்படி இருக்குன்ட்டு அவரை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறதும், அவர்கிட்ட நேரா பேசுறதும், சில நேரம் போன் எடுக்கலாம் அவரை சார்ந்தவர்களை கூப்பிட்டு கேட்கறதும் எனக்கு ஒரு வழக்கமா இருந்ததுக்கு காரணமே அவருடைய மனப்பக்குவம் தான், அவருடைய செயல்பாடு தான், அவருடைய அந்த நம்முடைய பழகக்கூடிய ஒரு மனநிலை. அதுதான் நம்ம எல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் அவருக்கு ஒண்ணுன்னா நாம ஓடி வந்து பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை உருவானதுக்கு காரணம் அதுதான். ஆகையால் அப்படிப்பட்ட சொந்தங்களை உங்களை எல்லாரையும் அவர் சொந்தங்களா உருவாக்கியிருக்காரு. ஒவ்வொருத்தர்ட்டையும் அப்படி அவர் பேசியிருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு ஆசையோட நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. அவர் மேல அன்பு கொண்டவங்க எல்லாருமே இங்க இருக்கிறீங்க. ஆகையால் இந்த நேரத்தில் அவருக்காக நம்ம ஆற்றக்கூடிய இந்த பணி நிச்சயமாக அவர் ஆத்மாவை நிச்சயமா சந்தோஷப்படுத்துங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்து மாநில தலைவர் வருகை தந்து இந்த விஷயத்தை செய்தமைக்கு அவருக்கு நன்றி கூறி குடும்பத்தாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bharat Mata Ki Jai.
அருமைக்குரிய சகோதரி மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமைக்குரிய வழக்கறிஞர் விஜயதாரணி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுருக்கமாக தங்களுடைய உரையை நிறைவேற்ற அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் பேச வேண்டியிருக்கின்றது. ஆகவே அடுத்ததாக நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் மூத்த முன்னோடி திரு எம் ஆர் காந்தி எம்எல்ஏ அவர்களை அன்போடு பேச அழைக்கின்றேன்.
அருமைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்களே, இங்கே அருமை சகோதரர் வேலாயுதம் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அவருக்கு ஒரு நினைவாலயம் கட்ட வேண்டும் என்று முடிவு செய்து கட்டியிருக்கிறார்கள். அதனை நமது மாநிலத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய annamalai அவர்கள் திறக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் விரும்பியிருக்கிறார்கள். இங்கே இப்பொழுது அந்த நினைவாலயத்தை திறமைத்திருக்கிறார்கள். எனவே அவருக்கு நன்றிகளை சொல்லி, வேலாயுதம் போல ஒரு தேசப்பற்றும் தெய்வீகப்பற்றும் கொண்டவர்களாக நீங்கள் எல்லோரும் இருக்க வேண்டும். அதே போல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற எண்ணமும் வேலாயுதம் அவர்களுக்கு உண்டு. அதனை எல்லாம் நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அமைகின்றேன். நன்றி.
மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்து நம்முடைய மரியாதைக்குரிய தமிழக சட்டமன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் திரு நெல்லை சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பண்ணன் வேலாயுதம் அவர்களுடைய சிலை திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சிலை திறப்பு விழாவிற்கு வருகின்றிருக்கின்ற மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் annamalai அவர்கள், மாவட்ட தலைவர் வரதராஜ், தவத்திரு சுவாமிகள் சைதானந்தாஜி மகராஜ் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் முத்துகிருஷ்ணன், திருமதி விஜயதரணி அவர்கள், மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பண்ணன் எம் ஆர் காந்தி அவர்கள், பொதுச் செயலாளர் பாலகணர் அவர்கள், மீனாதேவி அவர்கள், உமாரதி ராஜன் அவர்கள், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவநாயகம் உள்ளிட்ட அனைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அண்ணாச்சி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வரையிலும் அவர்கள் ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக இந்த பகுதி மக்களுக்கு செய்த சேவைகளை எல்லாம் சட்டமன்றத்தில் நாங்கள் இரங்கல் தீர்மானம் கொண்டு வந்த பொழுது அதை சட்டமன்றத்திலே சபாநாயகர் அவர்கள் தெரிவித்தார்கள். அந்த ஐந்தாண்டு காலமும் ஒரு ஏழை தொண்டனை போல பணியாற்றிய மார்பும் அற்புதமான உறுப்பினர் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானத்தை தெரிவிக்கிறோம் என்று சட்டமன்றத்தில் அந்த தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறோம். அது ஒரு பக்கம் எப்படி இருந்தாலும் ஒரு மனிதன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பது முக்கியமில்லை, எப்படி வாழ்ந்தான் என்பதை பார்த்தால் அவன் வாழ்க்கையில் தோல்வி இல்லை என்று சொன்னதை போல இன்றைக்கு இறந்த பிறகு கூட எல்லோருடைய கண்களிலும் கண்ணீர் மல்க தென்படுகிறது. அண்ணன் வேலாயுதம் அவருடைய சிலையை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே அவர் உயிரோடு இருக்கிறார் என்ற நினைப்பு தான் நமக்கு வருகிறது. அவருடைய உணர்வுகள் இந்த சமுதாயத்திற்கு, உலகெங்கும் வாழும் இந்த சமுதாயத்திற்கு ஒரு மூத்த முன்னோடியாக இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்கின்ற உணர்வோடு தான் இந்த நிகழ்வில் நாம் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து பார்க்க வேண்டும். சுவாமிஜி அவர்கள் சொன்னதை போல யாரோ முதலமைச்சர் சொன்னார்கள், அண்ணன் வேலாயுதம் அவர்கள் இருந்த இடம் சரியில்லை, நல்லவர், அவர் நல்லவர், இருந்த இடம் சரியில்லை என்று சொன்னதாக சொன்னார்கள் சுவாமிஜி அவர்கள். என்னை பொறுத்த மட்டிலும் அவர் இருந்த இடம்தான் சரியான இடம், சொன்னவர் தான் சரியில்லை என்பது என்னுடைய கருத்தாக நான் இந்த நேரத்திலே பதிவு செய்கிறேன். அப்படிப்பட்ட அண்ணாச்சி வேலாயுதம் அவர்கள் இன்னும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் எம் ஆர் காந்தி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அவருடைய உணர்வு தேசமும் தெய்வீகமும் என்ற கண்கள் என்று சொன்ன போல தேசப்பற்றோடு நாம் இன்றும் என்றும் வாழ வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாம் அனைவரும் உறுதியேற்றுக் கொண்டு வரும் காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி கோட்டையிலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற உறுதியோடு நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று அண்ணனுடைய நாளில் நாம் அனைவரும் உறுதியேற்று அவருடைய நினைவுகள் நெஞ்சிலே நீங்காமல் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைவாக சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமைக்குரிய தமிழக சட்டமன்றத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எழுச்சிமிகு தலைவர் மரியாதைக்குரிய நெல்லை சட்டமன்ற தொகுதியுடைய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து நம்முடைய மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்கள் பேசுவதற்கு முன்பாக குறுகிய காலத்திலே நம்முடைய சி வேலாயுதம் அவர்களுடைய இந்த நினைவு மணிமண்டபத்தை அந்த உருவச்சிலையை, அதாவது மண்டபத்திலே நிறுவப்பட்டிருக்கக்கூடிய உருவச்சிலையை குறிப்பிட்ட காலகட்டத்தில் அற்புதமாக வடிவமைத்து தந்த அருமைக்குரிய சகோதரர் சிற்பி கோபாலகிருஷ்ணன் மற்றும் அவர்கள் குடும்பத்தார் இங்கே கௌரவிக்கப்படுகின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அருமைக்குரிய கோபாலகிருஷ்ணன் குடும்பத்தார்.